மூன்றாவது செய்தியாக, தமிழகத்தில் இந்த கடந்த ரெண்டு மூணு வருஷத்துல அந்த போதை கலாச்சாரம் பழக்கம் வந்து அதிகரித்திருக்கு சார். நிறைய அது குறித்து நம்ம பேசியிருக்கோம். சென்ற வார செய்திகள் சிந்தனையில கூட சென்னை உயர்நீதிமன்றம் வந்து கடுமையாக தமிழக அரசை சாடி இருந்தது. இவ்வளவு போதை பழக்கம் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இதுக்காக நீங்க வந்து கட்டுப்படுத்த எடுத்த நடவடிக்கை என்ன? இதற்காக ஏன் ஒரு தனித்துறையே நீங்க ஏன் ஏற்படுத்தக்கூடாது? இது போன்ற சரமார சரமாரியான கேள்விகளை வந்து முன் வச்சிருந்தாங்க. இப்போ தமிழக உளவுத்துறையே ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கு. சுமார் தமிழக இந்த காவல்துறையிலேயே இருக்கக்கூடிய ஒரு எண்ணூற்றி ஐம்பது அதிகாரிகள் இந்த போதை கும்பலுக்கு துணையாக இருக்கிறார்கள். அதனால்தான் பெரிய அளவுல பெரும் புள்ளிகளை கைது செய்ய முடியல. கைதுங்கும் போது அவங்க தமிழக அரசே ஒரு அறிக்கையும் கொடுக்குது, சுமார் இருபத்தி ரெண்டாயிரத்து பேருக்கு மேல ஒரு வழக்குகளை நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு தகவலும் கொடுக்குறாங்க. ஆனா அதெல்லாம் அங்கங்க நடக்கிற அந்த சிறு சிறு வியாபாரிகளை கைது பண்ணிடுறாங்க. பெரும் முதலைகள் பெரும் புள்ளிகள் இதுல வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அது எதனாலன்னு பார்க்கும்போது அதுக்கு பின்னாடி ஒரு எண்ணூற்றி ஐம்பது அதிகாரிகளே உள்ளுக்குள்ள இருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆச்சரியமான செய்தியாக பார்க்கிறேன். அதாவது இதில் ரெண்டு விஷயம் இருக்கு. ஆச்சரியமாக பார்க்கிறேன், ஆச்சரியம் இல்லை என்றும் சொல்லுகிறேன். ஏன் ஆச்சரியம் இல்லைன்னா, இத்தனை வருஷமா இதை வளர்த்து விட்டது இவர்கள் தான். போதையை வளர்த்து மக்களை அடிமையாக்கி அதன் மூலமாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்து சிந்திக்க விடாமல் பண்ணி கொண்டிருந்தவர்கள் இவர்கள். ஏன் ஆச்சரியம் அப்படின்னு பார்க்குறேன்னா, அதை உளவுத்துறையே சொல்லிட்டுங்கிறத ஆச்சரியமாக பார்க்குறேன். சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கிறார்கள்ங்கிறத பார்க்க. ஏன்னா அவங்களுக்கே இப்போ ஒரு பயம் வர ஆரம்பிச்சு. நாம் ஏதோ நினச்சி பண்ணோம், சொந்தத்துக்காக பண்ணோம், சுயநலத்துக்காக பண்ணோம். இன்னைக்கு இந்த குறிப்பாக இந்த போதை கடத்தல் என்பது யார்கிடம் இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு பயம் வருகிறது. இது குறிப்பிட்டு யார்கிட்டயோ இருக்குது, இது நாமளே மீள முடியாத அளவுக்கு நம்மளை த ஆழ்த்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்ததுனால இப்போ வெளியே விட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா நாங்கள் அரசாங்கம் இனிமேல் இதை சரி பண்ண முடியாது, பப்ளிக் நீங்கள் உங்கள் கையில் எடுங்க அப்படின்னு இது ஒரு செய்தி இருக்கிறதா அப்படின்னு நான் பார்க்குறேன். ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், இத்தனை பேர் வந்துட்டான், இந்த நெட்டு நெட்வொர்க் ரொம்ப பெருசாக இருக்குது, ஒன்று எடுத்தால் ஒன்று அடிச்சிருவான், பொதுமக்களே நீங்கள் வாங்க, இனிமேல் நீங்கள் இதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பார்வை இதில் இருக்கோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். பெரிய லிஸ்ட் கொடுக்குறாங்க, இவ்வளோ காலத்தை எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், இவ்வளோ கஞ்சா பண்ணியிருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம் எல்லாம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக்கு திமுக காரர், வேதாளையில் கைது பண்ணாங்க. அது உரம் உரம்னு சொன்னாங்க, அது திமுககாரர்.
ராமநாதபுரத்தை சேர்ந்தவர் ஒரு ஆளை கைது பண்ணிருக்காங்க.
எங்கெங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த போதைப் பொருள் தடங்கள் பார்த்தாலும் பெரும்பான்மை திமுக காரர்களாக இருக்கிறார்கள். அதுவும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த சமூகத்தை சார்ந்தவரை பார்த்து அரசு நிர்வாகம் கேள்வி கேட்க முடியவில்லை. அதைத்தான் இப்போ நீங்கள் சொன்னீங்க, நீலகிரி மாவட்டத்தில் கலெக்டரும் எஸ்பியும் போய் அவங்களை கேள்வி கேட்க முடியலை.
எஸ்பிஎம்
ஆகையினால அவர்கள் தைரியமாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால பிரச்சனை இன்னைக்கு சமுதாயத்தின் முன்னால் வைத்திருக்கிறார்கள். நாங்கள் பயந்து போய்விட்டோம், எங்களால் ஒன்றும் பண்ண முடியல, நீங்கள் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சமுதாயத்தில் அப்படி ஜஸ்ட் அப்படி அள்ளி வீசி இருக்கிறாங்க. இது அரசாங்கம் பயந்து போயிருக்கிறதை காமிப்பதாக நான் பார்க்கிறேன்.
நீங்க இப்படி சொல்றீங்க சார், ஆனா முதல்வரே சொல்லியிருக்காரே சார், நான் சர்வாதிகாரியாக மாறி நான் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்காரே சார்
எத்தனை பேர் என் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காருன்னு சொல்லுங்க. அவர் எடுத்த நடவடிக்கைலாம் என்ன தெரியுமா? காவல்துறை கைது செய்த என்ஐஏ கைது செய்த உடனே கட்சியில் விட்டு நீக்கிறது. என்ஐஏ ஒவ்வொருத்தரையும் கைது செய்யும். கைது செய்யணும்னா முதல்வர் உடனே சர்வாதிகாரியாக மாற்றி அமைப்பு பொதுச் செயலாளர் சொல்லி அவங்கள வந்து கட்சியை விட்டு நீ.
கட்சியில்.
இந்த அளவுக்கு முதல்வர் சர்வாதிகாரியாக மாறி இருக்காருங்கிறது எனக்கு தெரியும். மற்றபடி இந்த அரசாங்கத்துடைய மிகப்பெரிய தோல்வியாக இந்த போதைப் பொருள் கடத்தலை பார்க்குறேன். இன்னொரு விஷயமும் எனக்கு தோணுகிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாக போய் கொஞ்சம் கொஞ்சமாக போய் அந்த ரெட் ஜெயண்ட் பக்கத்தில் போய் நிற்கலாம். நாளைய முதல்வருக்கும் ஆபத்து வரலாம் என்றும் நான் எதிர்பார்க்கிறேன்.